என்ன வளவன், முதலமைச்சருடைய 6 பக்க அறிக்கை கிட்டத்தட்ட 40 கட்சிகளை ஒன்றிணைச்சிருக்கு. மிக முக்கியமான ஒரு அரசியல் நடவடிக்கையாக இருக்கு.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிற அந்த கிட்டத்தட்ட அதுவே இன்னைக்கு நடைபெற்றதனுடைய ஒட்டுமொத்த ஸ்லோகனாக, டேக்லைனாகவே எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
அங்கே கூடினது அனைத்து கட்சி கூட்டம் இல்லை, அது தமிழ்நாட்டினுடைய குரல் அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. ரொம்ப முக்கியமாக பாஜகவுக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாட்டை ஓரணியில் திரட்டி இருக்கிறார்கள். அது கூடிய விரைவில் தென்னிந்தியா முழுக்க பாஜகவோடு ஆட்சி நடத்த காரணமாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு உட்பட இதுக்குள்ள வரணுங்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு.
உட்பட இல்லை, அது ரொம்ப ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக நான் பார்க்குறேன். சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ப்ளஸ் கட்சியினுடைய தலைவர்களை ஒன்றிணைக்கிறதுக்காக ஒரு குழு போடுறேன் அப்படின்னு இருக்காரு. அந்த குழு வந்து உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்க ஒரு குழு. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தென்னிந்தியர்களுடைய அரசியலுக்காக TM Nair வந்து சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் ஒரு அமைப்பு ஆரம்பித்தார். பிற்பாடு தான் நீதி கட்சியாக மாறிச்சு. அது மாதிரி இந்த மூவ் அப்படிங்கிறது வந்து தென்னிந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூவாக இருக்குது. இப்போ இதில் பல சர்ச்சைகளான உரையாடல்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அமித்ஷா பேசினதை தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம இதில் ஒரு கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கும். அமித்ஷா சொல்கிறாரு, ஒரு சீட்டு கூட உங்களுக்கு வந்து குறையாது அப்படிங்கிறாரு. சிஎம்மோட அறிக்கையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 39 வந்து 31 மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க 848 இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா 10 தான் இன்க்ரீஸ் ஆகும், 12 கட்டாயிரும், நியாயப்படி 22 வரணும் அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. இப்போது மற்றவங்க பாஜக ஆதரவு சக்திகள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க, இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கறது நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
அதில் ரொம்ப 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 ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நிற்கக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்தவங்க திமுக ஆதரவு அணி கிடையாது. ஏன்னா அதிமுக வந்து முதல்ல உட்காருது இல்லையா, அது திமுக ஆதரவு அணி கிடையாது.
ஆமாம் ஆமாம்
தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டோ இருக்குல்ல, என்னன்னா எங்களுக்கான உரிமைகள், எங்களுக்கான சுயாட்சி சார்ந்த விஷயங்கள், இதுல கை வைக்க ஒரு நாளும் விடமாட்டோங்கிறவங்க எல்லாம் ஓரணியிலையும், இதுக்கு மாற்றாக இருக்கிறவங்க யாருன்னு அவங்களே அம்பலப்பட்டுக்கிட்டாங்கிறத செஞ்சு காட்டியது காலத்தினுடைய தேவையாகவும் இருக்கு.
இல்லை ஆமாம், நீங்கள் வந்து இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார்னா, பாருங்கள் கர்நாடகாவில் எல்லாருமே ஒன்று கூடி நின்று போராடுறாங்க. அதாவது கர்நாடகாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது
வரும்போது காங்கிரஸ் பாஜக எல்லாம் ஒன்னா வந்துடும், அனைத்து கட்சியும் கூடிடுவாங்கன்னு கேட்டாரு.
எல்லாம் ஒன்றா வந்துடுறாங்க. அது மாதிரியான ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் செய்யணும்னு அவர் சொன்னார் ப்ரெஸ் மீட்டில்.
ஆனா அவர் தான் முதல் ஆளா வரமாட்டேன்றது.
ஆமாம், ஆமாம், அண்ணாமலைக்கு முன்னாடியே அடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா இதில் நாங்கள் பங்கு பெற மாட்டோம் அப்படின்ட்டார்.
அண்ணாமலைக்கு முன்னாடி அவர் தான் வரமாட்டேன்றாரு. மாட்டோம்.
நான் என்ன கேட்குறேன், இது முழுக்க முழுக்க பாஜக தென்னிந்திய மாநிலத்தின் மீது நடத்தப்படக்கூடிய யுத்தம். இந்த யுத்தத்தில் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுமே ஒரு லைனுக்கு வருது. தமிழ்நாட்டில் 40 கட்சிகள் ஒன்றா வர்றாங்க. காலங்காலமாக மு.க. ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் விமர்சித்த அதிமுகவும் பாமகவும் இன்னைக்கு ஒரு அணியில் வந்து நின்று இதை சரி பண்ணணுங்கிறாங்க.
சக்தி திமுகங்கிறத தவிர ஒன்றும் பெரிய மோட்டோலாம் கொள்கை ரீதியான வேறுபாடு இல்லாதது தான் அதிமுக அப்படிங்கிற ஒன்று இருக்கு.
ஆமா
இப்போ சீமான்ட்ட நம்ம கேட்க வேண்டியது, உங்களுக்கு தமிழ்நாடு சீடு பறிபோறது பிரச்சனை இல்லையா, இல்லை பாஜகவை திட்டணுங்கிறது பிரச்சனையா? இது ரெண்டத்துல நீங்க ஒன்றத்தை விளக்க வேண்டியிருக்குல்ல.
ஆமா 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 ஆமா.
நீங்க வராததுக்கு காரணம் பிஜேபி புடுங்குதுன்னு பிஜேபி திட்டுவாங்கங்கிற இடத்துக்கு நம்ம போகக்கூடாது என்பதா? தமிழ்நாட்டுக்கு 2 எம்பி சீட்டு போனா என்ன, நமக்கு என்ன, அதனால நமக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு கட்டுத்தொகை
இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் வந்து விஜயை ஓரளவுக்கு ஏற்றுக்கிறேன். விஜயுடைய அறிக்கையில் எனக்கு மாற்று கருத்து உண்டு. அவர் அறிக்கையில் சில தவறுகள் இருக்குது, அதை நான் திருப்பி விவாதிப்போம். ஆனால் நாம் தமிழர் சீமான் வரவே இல்லை. தமிழ்நாட்டை 3ஆ உடைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்துச்சு. அப்போவே வந்து பரவாயில்ல, தமிழனுக்கு 3 முதலமைச்சர் கிடைப்பாங்கன்னு அவர் பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. ஆக்சுவலா நாளா உடைக்கணும் தைலாபுரத்தை தலைநகரா வச்சுன்னு கேட்கிறவர் இன்னைக்கு வந்தாரு.
ஆமாம், அவரே நேரடியாக வந்து உட்கார்ந்து ஜனநாயக உரையாடலுக்கு தயாராக இருக்காங்க.
அவரு உரையாடலுக்கு அன்புமணி அந்த வகையில் அவரை நம்ம இது பண்ணணும். அவங்க இன்புட்ஸ் கொடுத்ததை தாண்டி, அதாவது அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது யார் ஸ்கோர் பண்ணிடுவாங்கிற எண்ணமே இல்லாமல், அந்த அரசியல் அந்த தயக்கங்களே இல்லாமல் ஒரு உரையாடலாக அந்த ஸ்பேஸ் ஆக்சுவலாக தேவை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இப்போ அன்புமணி சொன்னதையும் முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டாங்க, அதிமுக சொல்றதையும் முதலமைச்சர் ஏற்றுக்கிறாங்க.
சேர்த்துக்கிறாங்க.
அதிமுகவினுடைய கோரிக்கையான 7%க்கும் 7.2க்கு குறையக்கூடாது.
7.2 அப்படிங்கிறது அதை ரெசல்யூஷனில் அந்த வார்த்தையவே சேர்க்கணும் அப்படின்னு சொன்னதை முதலமைச்சருடைய தீர்மானத்தில் அந்த திருத்தத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மனதாக நிறைவேற்றுறாங்கிற இடம் வருது இல்லை.
ஆமாம், நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு ஒன்றிணைக்கக்கூடிய, தென்னிந்தியா ஒன்றிணைக்கக்கூடிய இந்த புள்ளியில் ஏன் சீமான் வேறுபடுறாருங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாகவே வருது. பொலிட்டிக்கலாகவே it is very wrong அப்படிங்கிறத வந்து நாம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கு.
அதாவது தமிழ்நாட்டினுடைய எம்பி சீட்டு பறி போகிறது அப்படிங்கிறது அதுக்காக நான் வந்து நிற்க மாட்டேன்னா அப்புறம் நீங்கள் என்ன தமிழ் தேசியம் பேசுறீங்க?
இப்போ தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ்நாடுன்னா என்ன, தமிழர்கள்லாம் யாரு, என் உரிமை பறிபோகுது, என் எம்பி சீட்டு காலியாக போகுது, இந்த நேரத்தில் கூட நீ என் கட்சிக்குள்ளே வந்து நின்று ஒரு ஒற்றுமையாக உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி நீ வந்து இந்த மக்களுக்காக வரமாட்டே அப்படின்னா அப்போ யார் நீ? இது இயல்பாக வரக்கூடிய கேள்வி. நான் என்ன கேட்குறேன், இப்போ மாற்று கட்சியாக இருக்கலாம் திமுக, ஆனால் திமுக அப்படிங்கக்கூடிய கட்சியையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் தேர்வு செய்தது யார்? 8 கோடி தமிழர்கள் தான். தமிழன் ஓட்டு போட்டு தான் அவர் முதலமைச்சர் ஆயிருக்கார். அந்த தமிழனுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது எல்லாத்தையும் கூப்பிடுறாரு, அவர் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு.
இன்னைக்கு அவர் முன்னெடுக்கக்கூடிய டீலிமிட்டேஷன் திமுகவினுடைய பிரச்சனை அல்ல அப்படிங்கிற இடம் ஏன் புரிய மாட்டேங்குது?
அல்ல,
அது தமிழ்நாடு அரசு சார்பில் நிகழ்த்தப்படுகிறதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. அமைச்சர்களே நின்று தான் எல்லாரையும் ரிசீவ் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போனது காலையிலேருந்து பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல எல்லாரையும் அகாமடேட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை வந்து பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் இன்னும் வலிமையான கருத்துக்களை கூட அதில் போய் சொல்லியிருந்தீங்கன்னா ரெசல்யூஷனை கூட மாற்றக்கூடியதுன்னு அவைக்குள்ள கன்சென்சஸ் வர வச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெயக்குமார் அவர்கள் வந்து 7.2% வச்சது வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் மூவ் தான். இப்போ நீங்க வந்து அமித்ஷா என்ன சொல்றாரு, 848க்கு போயிடுச்சு அப்படின்னா அவர் 848ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலையே தவிர தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட குறையாது அப்படிங்கிறாரு. இப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, 848ஆக எம்பி பதவியை பாராளுமன்றத்தில் அதிகப்படுத்தும் போது தமிழ்நாட்டுக்கு 10 கூட வரும், 39 49 மாறும் அப்படிங்கிற ஆங்கிள் இருந்து சொல்றாங்க. முதலமைச்சரோட அறிக்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, 39லிருந்து 49 அல்ல எங்க உரிமை, 39லிருந்து 61 எங்களுடைய உரிமை, 22 சீட்டு அதிகப்படுத்தணும், அதுதான் அந்த 7.2%. நீங்க அதை ஏன் செய்யல?
2% எவ்வளவு ஏறுதோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்குன்னு எவ்வளோ ஏற்றுறீங்களோ அதே மடங்கு எல்லா மாநிலங்களுக்கும் சமமாக ஏற்றுனீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற 500 1000 ஆக்குறீங்க, ரெண்டால பெருக்குறீங்கன்னா எல்லா ஸ்டேட்டையும் ரெண்டால பெருக்குன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து தென்னிந்திய மாநிலங்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதித்துவம் 210 தாண்டும், 210க்கு எபோவ் தான் போகும். ஏன்னா 24.8%.
பர்சன்ட்
நாம் கேட்குறதே அதுதான். நீ 848ல் 24.8% கொடு, ஆல்மோஸ்ட் 25% கொடு. 848ல் 25% அப்படிங்கிறது 210 அபோவ் போயிடும் எங்களுக்கு. அதை நீங்கள் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
கேட்குறோம்.
நான் அந்த உரிமை இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து 19 வந்துட்டீங்க, 19% வந்து பாப்புலேஷன் இறங்கிருச்சு, நாங்கள் அதனால் உங்களுக்கு தரமாட்டோம், 164 தான் மேக்ஸிமம் அப்படிங்கிறாங்க எம்பி சீட்டு. 164 சவுத் இந்தியாவுக்கு கிடைச்சது அப்படின்னா சவுத் இந்தியாவில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காம இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற நிலைமை இந்தியாவுக்கு ஆபத்தானது.
ஆபத்தானது.
நாம் வந்து இந்தியாவினுடைய யுனைட்டி இன் டைவர்சிட்டியும் சரி, இந்தியாவினுடைய சாவரன்ட்டியும் மதிச்சு பேசுகிறோம். இந்தியாவுக்கு ஒருமைப்பாடு முக்கியம். இந்தியாவில் நார்த் ஈஸ்ட், காஷ்மீர் இது மாதிரியான ரீஜனலிசம் வளருது வளருதுன்னு இவங்க தான் பேசுகிறாங்க. நீங்கள் காஷ்மீருக்கான ஒழுங்கான உரிமையை கொடுத்துருக்கணும், நார்த் ஈஸ்ட்டுக்கான உரிமையை கொடுத்துருக்கணும். அங்கே நீங்கள் கொடுக்காத போது அங்கே பிரச்சனை வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்தியாவிலேயே வளர்ந்த portion South India, Karnataka, Tamil Nadu, Andhra, Telangana, Kerala GDP கான்ட்ரிபியூஷன்ஸில் ஹையஸ்ட்டு.
தெரியல
இப்போ நீங்கள் வளர்ந்த ஒரு போர்ஷனை நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக பின்னுக்கு தள்ளும்போது இது இந்த போர்ஷன் என்ன பண்ணுன்னா எகிரி அடிக்க ஆரம்பிக்கும். எகிரி அடிக்க ஆரம்பிக்கிறது யார் அடிக்கும்? அது டெல்லியை அடிக்க ஆரம்பிக்கும். எகிரி டெல்லியை அடிச்சுது அப்படின்னா இது மிகப்பெரிய ஆபத்து தான்.
ஆபத்து. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியின் அகில இந்திய செய்தி தொடர்பாளர் அவங்க பேசுகிறாங்க, இது தென்னிந்தியாவுக்கு பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிற இடம் வந்தது அப்படின்னா நிச்சயமாக எங்கள் கட்சி எங்கள் தலைவர் அதை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அதை உரையாடலை நிகழ்த்தி அதை பாதுகாப்பார், எங்களோட உரிமைகளை பாதுகாக்கிற இடத்துக்கு ஆந்திராவினுடைய உரிமையை நாங்கள் ஒரு நாளும் கொடுக்க மாட்டோம்னு அவர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அகில இந்திய செய்தி தொடர்பாளரை வைக்கிறாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமாம்,
இதை விட ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இங்கே நம்ம எப்படியா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து எதிர்க்கிறோமோ இன்னைக்கு தெலுங்கானாலே அதுதான் சுச்சுவேஷன். பிஆர்எஸ் அவரும் சரி, சீஃப் மினிஸ்டர் ரேவந்த் ரெட்டியும் சரி இணைஞ்சு வராங்க. ஒருபடி மேலே போய் கேடி ராமாராவ் அவர் தான் பிஆர்எஸ்னுடைய ஆக்டிங் பிரசிடென்ட், இது செயல் தலைவராக இருக்கார். அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஏன் நீங்கள் ஃபிஸ்கல் கான்ட்ரிபியூஷனை வச்சு டீலிமிட்டேஷன் பண்ணக்கூடாதுன்னு அவர் ஒன்று கேட்குறாரு. ஃபிஸ்கல் கான்ட்ரிபியூஷன் நாங்கள் எவ்வளோ தரோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டீலிமிட்டேஷன் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு.
படிக்கலாமே.
பண்ணுங்க, நாம ரெடியா இருக்கோம்.
இந்தியாவுக்கு எவ்வளோ யார் வரி கட்டுறாங்களோ அவங்களுக்கு கூடுதல் பொலிட்டிக்கல் பவரை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு ஒரு அதெல்லாம் ஆன் தியரினாலும் கூட இது கேட்கும் போதே பகீர்னு இல்லை இல்லையா, அடிமடியில் கையை வைக்கிறாங்க, குண்டை தூக்கி போடுறாங்கிற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அப்படியான ஒரு கன்சென்ஸ் நோக்கி அது நகர்றது. சித்தராமையா கொந்தளிக்கிறார். பிஜேபி அங்கே வழக்கம் போல கொந்தளிக்க மாட்டாங்க. கேரளாவில் என்னன்னா வேற ஒரு டீலிமிட்டேஷன் பஞ்சாயத்து போயிட்டு இருக்காங்க. என்னன்னா பஞ்சாயத்து தேர்தலுக்கு அங்கே இருக்க வார்டுகளை வரையறை பண்ணணும் அப்படின்னு பினராயி விஜயன் கவர்மெண்ட் ஒன்று மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ்க்கும் அவங்களுக்கும் அந்த சண்டை இருக்கிறதுனால அந்த சண்டைக்குள்ளே அவங்க பெருசாக இப்போதைக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்த ஒரு வருஷத்துல எலெக்ஷனுங்கிறதுனால அதை நோக்கியும் நகர்றாங்க.
ஆமா
சந்திரபாபு நாயுடு அமைதியாக இந்த சென்ஸ் இதை இமீடியட்டாக யோசிக்காததுக்கு ஒரு காரணம், இங்கே 2029 எலெக்ஷன் நமக்கு மோடி கூட சேர்ந்து தான் வரப்போகுது.
ஆமா.
அது வரைக்கும் இவங்க தொடமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனில் உங்களுக்கு அமெண்ட்மெண்ட் பண்ணி சேர்த்தது 2026க்கு பிறகு டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆன் டேட்டில் அது கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அப்போ அதில் சட்டத்திருத்தம் கொண்டு வராமல் உங்களுக்கு அந்த எக்ஸ்டென்ஷன் செய்ய முடியாது. சென்சஸும் நீங்கள் எடுக்கவும் இல்லை. 2011 டேட்டாவை இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு நலத்திட்டம் கொடுக்கறதே மிகப்பெரிய என்ன சொல்கிறது லாஜிக் மீறல்ங்கிறத தாண்டி இது ரொம்ப அபத்தமானது. அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னும் போது அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் அதில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல்ல போய் சந்திரபாபு நாயுடுவை பார்த்து அவர் அதுக்கு கன்வீனராகவே நீ கேட்டால் போட்டால் இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். அரசியல் ரீதியாக அது வேற லெவலாக இருக்கும். ஆனால்
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, முதலமைச்சர் வந்து 2000ல இப்படிதான் சிக்கல் வந்தப்ப 30 ஆண்டுகள் தள்ளி வச்சாங்க அப்படிங்கிறாரு. இப்போ உங்களால முடிவெடுக்க முடியாத பட்சத்தில் இன்னொரு 30 ஆண்டு காலம் தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது நியாயமான விஷயம் தானே?
225 ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் இந்த எமர்ஜென்சி பீரியட் அது கொஞ்சம் முன்னே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதாவது 10 10 3 முறை ஏற்றிட்டோம்.
ஆ
51ல் ஒரு சீட் இருந்தது, 61ல் மாற்றியாச்சு, 71ல் மாற்றியாச்சு. இப்போ திரும்ப அடுத்து 25 வருஷங்கிறதுக்கு பதிலாக ஃபேமிலி பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். இல்லைனா ஒவ்வொரு 10 10 வருஷத்துக்கும் இந்த பெருக்கத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே போனால் வார்டு மறுவரையறை, அதுக்கான வேலைகள், அதுக்கான செலவு இப்படின்னு போயிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
நம்ம ஒரு 25 வருஷத்தை ஹோல்டு பண்ணிட்டு பாப்புலேஷன் கண்ட்ரோலை ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் ஒரு ஆப்டிமைஸ் பண்ணக்கூடிய இடம் வரும்னுட்டு அவங்க நிறுத்தினாங்க. 2001 வரும்போது வாஜ்பாய்க்கு அது ஆட்சியினுடைய அந்த காலகட்டம், அவங்க ஒரு 2 கவர்மெண்ட் கவுந்து வந்திருந்தார், கூட்டணி சர்க்காராக இருந்தது. ஸோ அவங்களும் அதை தள்ளி விட்டுட்டாங்க அப்படிங்கிற இடம் இருக்குது. அவங்க ஒரு 25 வருஷத்தை நகர்த்தி விட்டுட்டாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டணி சர்க்கார் இருக்குது, நிதிஷும் நாயுடும் நினைத்தால் இதை நகர்த்தலாங்கிற ஒரு ஆங்கிளும் இருக்குது.
ஆமா.
அப்போ நீங்கள் வந்து திரும்ப எல்லா முதலமைச்சர்களும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எழுப்பக்கூடியது நாங்கள் சிறப்பாக செயல்பட்டதுக்கு தண்டனையா அப்படிங்கிறது தான் கரண் தாப்பர் கொடுத்த அந்த நேர்காணலில் பிடிஆர் அவர்களுமே அதை தான் சொல்லியிருப்பார். பெஸ்ட் பர்ஃபார்மிங்க்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிறத தாண்டி இப்போ இதுக்குள்ள உங்களுடைய அரசியல் இருக்கிறதா, நீங்கள் இந்த மண்ணில் இந்த பிராந்தியத்தில் ஜெயிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக அந்த பிராந்தியத்துக்கான அதிகாரமே இல்லாமல் நாங்கள் ஆக்கிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கிறது எங்களுக்கு போதும் என்கிற உள்நோக்கமும் இதுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மற்ற தீர்மானங்கள் முதலமைச்சர் கொண்டு வந்ததில்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது?
இப்போ முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கு தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்கள் அரசியலில் பிரதிநிதித்துவ உரிமைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கிறது. நாங்கள் வந்து முழுமையாகவே எல்லாருமே அனைத்து கட்சி கூட்டமே எதிர்த்துருச்சு, எந்த விதமான மாற்று கருத்து இல்லை அப்படின்ட்டாரு. நாட்டின் நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவது முற்றிலும் நியாயமற்றது. இந்த வகையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதி தொடர்ந்து வரையறுக்கப்படும் என்று கடந்த 2000ஆம் ஆண்டு அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதியளித்தவாறே தற்போதும் இந்த வரையறை 2026 இருந்து மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அதாவது இன்னொரு 30 வருஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, மேலும் நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்பொழுது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கும் இடையே எந்த விதத்திலும் தொகுதிகளின் எண்ணிக்கை உள்ளனவோ அதே விதத்தில் தமிழ்நாடு உள்ள தென்னிந்திய மாநிலங்களுக்கு தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒன்றிய அரசை இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. அதாவது திருப்பி முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, 30 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இல்லை அதை தாண்டி நீங்க இதை ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க 1971 என்ன பர்சன்டேஜ் வச்சிருந்தீங்களோ அந்த பர்சன்டேஜை கொடுங்க அப்படிங்கிறாங்க.
அதுக்கு அப்படி இல்லாமல் கூடுதலாக அதில் என்ஷூர் வேற. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா சொல்கிறதோட இல்லாமல் உறுதி பண்ணணும். இப்போ 51லேருந்து 61 71 எப்படி மாறுச்சுன்னா மக்கள் தொகை அடிப்படையில் மாற்றப்பட்டது. அந்த ஷரத்தையே நீங்கள் திருத்தணும். கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வந்து 71ல் இருக்கிறத நாங்கள் சீல் பண்ணுறோம், அதை தான் ஸ்டாண்டர்டாக வைக்க போகிறோம்னு நீங்கள் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்ணணும்.
ஆமா ஆமா, சீல் பண்றோம். ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதுதான் நீங்கள் வாய் வார்த்தையா இல்லை, பார்லிமெண்ட்டுக்குள்ளே சொல்லிவிட்டு அவர் வேற ஒன்றை பேசிட்டு போயிடுவார். சட்ட திருத்தமாக கொண்டு வந்து நிறைவேற்றி சட்டமாக்கிட்டு போனால் அதுக்கப்புறம் அதுக்கான கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி அதை யாரும் சேலஞ்ச் பண்ண போகிறதில்ல, பண்ணாலும் பார்த்துக்க போகிறாங்கிற பாயிண்ட் வரும்.
சேலஞ்ச் ஆமா, தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாடுக்கு எதிரானது இல்லை என்றும் அதே சமயம் கடந்த 50 ஆண்டுகளாக சமூக பொருளாதார நலத்திட்டங்களை சிறப்புற செயல்படுத்தியதற்காக தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக் கூடாது எனும் அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. நீங்கள் வந்து எங்களுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி நாங்கள் வந்து பார்க்குறோம். அதாவது உண்மையிலேயே ரியலி it is a punishment தான். இக்கோரிக்கைகளை தமிழ்நாடு குறைந்தபட்ச கோரிக்கைகளாக அனைத்து கட்சி கூட்டம் முன்வைக்கிறது. இதில் முக்கியமான விஷயமே இந்த 6வது தீர்மானம் தான். இக்கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தையும் முன்னெடுத்து செல்லவும் மக்கள் மத்தியில் இப்பிரச்சனை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்திடவும் அதற்கான முறையான அழைப்பை மேற்படி கட்சிகளுக்கு அனுப்பி வைக்கவும் இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. இதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக். ரெண்டு விஷயம் அவர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட விழிப்புணர்வா எடுத்துட்டு போங்க அப்படின்னு இருக்கிற கட்சிகள்கிட்ட சொல்றாரு.
எல்லா ஏன்னா இது நம்ம ஸ்டேட்டுக்கான பிரச்சனை.
ஆமா, ஸ்டேட்டுக்கான பிரச்சனை. ரெண்டாவது, எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய, அதாவது சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி ஆட்களை கூப்பிடுவோம், பிரதிநிதிகளை கூப்பிட்டு நாங்கள் வந்து அடுத்த வேலை கட்ட துவங்கும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிஎம் என்ன பண்ணார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி போன வாரத்தில் ப்ரெஸ்ஸை தான் நேரடியாக வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. இங்கே இவ்வளோ சிக்கல் போயிட்டு இருக்கு, பார்த்து நடந்துங்க, இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு ஸ்டேட்டை தான் அவர் அட்ரஸ் பண்ணார். ஸோ அப்போ அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டிட்ட வந்து அட்ரஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக மக்கள்கிட்ட அட்ரஸ் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ முக்கியமான விஷயம். ஸோ எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஒரு ரொம்ப மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, மக்களை நோக்கி இதை தள்ளுவது,
ஏன்னா இது மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை.
உரிமை சார்ந்தது.
திடீர்னு வந்து ஞானோதயம் பெற்ற மாதிரி இது வந்து democratic issue in principle, principle democratic issue இல்லைன்னா வியாக்கியானம் சொல்லக்கூடாது அப்படின்னு
அது அந்த அறிக்கை நீங்கள் படித்து பார்த்தீங்களா? அது ரொம்ப சிக்கலான, ரொம்ப வேதனையான, கண்கலங்கக்கூடிய, அதாவது இப்போ நான் என்ன சரி வந்துட்டாங்க, கூட்டத்துக்கு வந்துட்டாங்க, அட்டன் பண்ணிட்டாங்க, நியாயமாக இருக்காங்க தவெக அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க அறிக்கையில் பாருங்க, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களின் பற்றாக்குறை என்பது, பற்றாக்குறையா அதே தப்பான வார்த்தை, ஒரு மக்கள் பிரச்சனை இல்லை. Shortage of MPs is not at all a problem being faced by any ordinary citizens. It is a democratic issue in principle and not a principal democratic issue. பயங்கரமா இருக்கே வார்த்தை, யப்பா சாமி.
டேங்கப்பா.
அதை விட மிக முக்கியமான ஜனநாயகம் சார்ந்த பல பிரச்சனைகள் நாட்டில் இருப்பதை நான் கீழே விவரித்திருக்கிறேன்.
அது
இவற்றை களைவதுதான் நம் முதன்மையான பணியாக இருக்க வேண்டும். இது வந்து உண்மையிலேயே சொல்றேன், யாரோ ஒருத்தங்க விஜயை சுத்தி விஜயை முடிக்கணும் அப்படின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நாளைக்கு எம்எல்ஏ எம்பிகளுடைய எண்ணிக்கையை குறைக்கிறாங்கனாலும் நீங்கள் சட்டமன்றத்துக்கு வந்து இல்லை, இப்போ சிம்பிளாக சட்டமன்றத்துக்கு வந்து நீங்கள் ஆட்சி அமைச்சு தீர்மானம் நிறைவேற்றி அது ஆளுநர்கிட்ட கிடப்பில் தான் கிடக்கும்னா அது மக்கள் பிரச்சனையா?
ஆ ம் ஆ
அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கவர்னர் 10 பில்லு கையெழுத்து போட்டால் என்ன, போடலன்னா என்ன? நீங்கள் அரசியலுக்கு வரலனாலும் மக்கள் அவங்க பாட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் தானே இருந்திருப்பாங்க.
இப்போ டீலிமிட்டேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. 848 எம்பி வருது, மெஜாரிட்டியை ஜெயிச்சுட்டு போயிட்டான் பாஜக. நார்த் இந்தியாவில் 10 ஸ்டேட்டில் ஜெயிச்சாலே அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம். அவங்க ஆட்சியில் அதிகாரத்தில் உட்காந்துட்டு ஒரு திடீர்னு சட்டம் போடுறாங்க, 3/4 மெஜாரிட்டி வந்துடும். அவங்க நினச்சாங்கன்னா வட இந்தியாவில் மட்டுமே ஜெயிச்சு 3/4 மெஜாரிட்டியை கொண்டு வர முடியும், எடுக்க முடியும்.
மெஜாரிட்டி எடுக்க முடியும்.
அந்த 3/4 மெஜாரிட்டி அவங்க கொண்டு வந்துட்டு ஹிந்தி கம்பல்சரின்னு சட்டம் போட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீட்டு கம்பல்சரி அப்படின்னு ஏற்கனவே சட்டம் இருக்குது, அதை எப்படி நம்ம தடுக்க முடியும்?
இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய கோர் வேல்யூஸில் கை வைக்க முடியும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் செக்குலரிசம்.
செக்யூலராக இருக்கக்கூடிய இந்தியாவை இது இந்து ராஷ்டிரம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இது மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல 3/4 மெஜாரிட்டியை பயன்படுத்தி இவங்க ஜெயிச்ச, இது மக்களை பாதிக்காதா? ஹிந்தியை புகுத்தன்னு சட்டம் கொண்டு வந்தால் அது மக்களை பாதிக்காதா? இது இந்து ராஷ்டிரம்னு டிக்ளேர் பண்ணால் மக்களை பாதிக்காதா? இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள், வகுப்பு சொத்துக்களாக இருக்கட்டும், இல்லை சர்ச்சு, பழைய கிளாசிக்கல் சர்ச்சுகளுடைய சொத்துக்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நான் முடக்குவேன்னு ஒரு சட்டம் போட்டால் என்ன பண்ணுவீங்க?
வக்ஃபு ஜேபிசியில் அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்கு பேசல. ஆனால் இஃப்தார் விருந்துக்கு மட்டும் போவோம்.
ஆ
ஆனால் கேட்டால் ஹேஷ்டேக் போட்டுட்டு சம்பவம் பண்ணுவோங்கிறதெல்லாம் இன்றைக்கி அவரும் ஹேஷ்டேக் தான், அந்த அறிக்கைக்கு மேலே ஹேஷ்டேக் தான் அப்படிங்கிறதெல்லாம் வேற பார்க்க முடிஞ்சுது.
ஆ இல்லை ஆக்சுவலி வந்து விஜய் வந்து இது ஒரு மிஸ்கைட் பண்ணுறாங்க.
ஸோ ஒரு புரிதல் வேணும்.
நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து எம்பி பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் நயவஞ்சகத்தையும் நீங்கள் மக்கள் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குழு அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு உங்களுக்கு அட்வைசராக வர்றவங்கள யாரோ ஒருத்தவங்களை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
எதிர்கட்சி எம்பிக்கள் அலங்கார பொம்மைகள்ங்கிறதே அடிப்படையில் தவறான புரிதலாக இருக்குங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அலங்கார பொம்மைகளாக நீங்கள் இங்கேருந்து ஜெயிச்சு போனவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் எதிர்கட்சி வந்து உட்கார்ந்தா ரிசைன் பண்ணுறீங்களா?
ஆ
வந்தால் சிஎம்மாக தான் ஆவீங்களா? எதிர்கட்சியினுடைய ரோல் என்ன? ஷேடோ கவர்மெண்ட்டை நடத்த வைக்கிற அளவுக்கு நீங்கள் இறங்கி டிரைவ் பண்ணுற அளவுக்கு வீரியமாக இருந்தால் கவர்மெண்ட்டு உங்களை கீனாக பார்த்துக்கிட்டு அவங்கள பாலிசிக்குள்ளே கொண்டு போக வைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே வீரியமிக்க எதிர்கட்சிகள் இருந்திருக்குங்க.
ஏங்க, ராகுல் காந்தி பாராளுமன்றத்திற்குள் வரக்கூடாது அப்படின்னா அவர் மேலே வழக்கு போட்டு அவரை வந்து சிறைக்கு அனுப்புகிற வேலையை மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு வழக்கை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. எதுக்கு? ராகுல் காந்திங்கிற ஒருத்தர் எதிர்க்கட்சி தலைவராக பார்லிமெண்ட்டில் இருக்கிறது மோடிக்கு ஏன் இல்லை பாஜகவுக்கு ஏன் த்ரெட்டாக இருக்கு?
கட்சி தலைவராக.
அப்போ எதிர்க்கட்சி அப்படிங்கிறது ஜனநாயகத்தின் வலிமையான இன்னொரு தூண். அது சரியா இல்லைன்னா தான் பிரச்சனை. எதிர்கட்சிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஸோ அவருடைய அந்த புரிதல் குறைபாட்டை அவர் இன்னும் கூடுதலாக
இல்லை, நான் வந்து உண்மையிலேயே விஜய்க்கு வந்து அட்வைஸே பண்ணுறேன். விஜய் கட்சிங்களுக்கு தயவு செஞ்சு இன்னொரு ஆள் யாராவது ஒரு எக்ஸ்பர்ட்ஸாக, பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸாக உங்கள் கட்சிக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்குங்க. இல்லை இது மாதிரியான அறிக்கைகளை எழுதி கொடுத்து உங்களோட வளர்ச்சியை காலி பண்ணிடுவாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு ஒரு மாஸ் இருக்குது, மக்கள் கூட்டம் இருக்குது, ஒரு மக்கள் பலம் இருக்குது, இளைஞர்கள் பலம் இருக்குது. அவங்க ஒரு 10-15 வருஷம் எவ்வளோ காலம் இருக்காங்களோ அரசியலில் ட்ராவல் பண்ண தான் போகிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஆட்களையாவது கூட வச்சுக்கோங்க. இவங்க தப்பாக எழுதி கொடுக்குறாங்க அறிக்கையை, அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்திடும்னு நம்ம ஒரு பத்திரிகையாளர் சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்ட்டு இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு.
ஓகே, நன்றி.